நீங்கள் இல்லாத நேரத்திலும் உங்கள் பெயரை காப்பாற்றுபவர்களுடன் மட்டுமே உறவுடன் இருங்கள். நேசிக்கத் தெரியாத மனிதர்களிடம் இருந்து நேசத்தை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம்தானே. எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லோரும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் வாழ்க்கையில் சந்தோஷத்தை உருவாக்கும். உரிமையோடு சிலரை உறவென்று நினைத்ததை தவறென்று புரிந்து கொண்டேன். அப்போது தெரியவில்லை, எல்லாமே பட்டாதானே நமக்கு தெரிகிறது. எதிர்பார்ப்பு ஏமாற்றம் தரும், அது உண்மை. அதற்காக எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் யாரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிக்கப் போவதில்லை. இன்றைய உலகம் உழைப்பவன் ஒதுக்கப்படுகிறான், நடிப்பவன் மதிக்கப்படுகிறான், ஏமாற்றுபவன் பாராட்டப்படுகிறான். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பது எல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பதும் இல்லை. கனவுகள் மெய்ப்பட கடினமாய் உழை. காட்சிகள் கண்ணில் பிம்பங்களாய் தோன்றினாலும் நீ நினைத்தால் ஒரு நாள் நிழலும் நிஜமாகும். உங்களின் தோல்வி எங்கே ஒளிந்து உள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளைக் கண்டு நீங்கள் பயந்து விலகும் போது. உங்களுக்குள் நீங்கள் நல்ல சமநிலையுடன் இருக்கும்போது மட்டும்தான் உங்கள் புத்திசாலித்தனம், திறமை மற்றும் ஆற்றல் முழுமையாக வெளிப்படும். 10வது முறையாக கீழே விழுந்தவனை பார்த்து பூமி முத்தமிட்டு சொன்னது, நீ 9 முறை எழுந்தவன் என்று. எதையும் தாங்கும் மனவலிமை ஒன்று போதும், தோல்விகளை துவைத்து காயப்போட்டு விடலாம். அழுது கடக்க வேண்டிய சூழ்நிலையை கூட புன்னகையுடன் கடப்பதே மனவலிமை. இல்லாத இடத்தில் கிடைக்காத ஒன்றை கிடைக்காது என தெரிந்தும் தேடும் ஏமாளிதான். ஏட்டுக்கல்வியில் கற்றவனை விட அனுபவத்தில் கற்றவனே புத்திசாலியாவான். என்ன தெரியும் என்ன தெரியாது என்பது முக்கியமல்ல, நீ எதை நம்புகிறாய் என்பதுதான் முக்கியம். யாருக்கும் அடங்கி போகவும் நினைக்கல, யாரையும் அடக்கி வைக்கவும் நினைக்கல. ஏன்னா நான் வாழ்றது அடுத்தவங்க வாழ்க்கை இல்லை, என் வாழ்க்கை. எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் ஆயிரம் ஆயிரம் இருக்கலாம். அதுக்காக அடுத்தவங்க பலவீனத்தை மட்டும் பயன்படுத்திடக்கூடாது. உன்னை வீழ்த்த பயன்படுத்தும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. தலைமுறை தலைமுறையாக பின்பற்றி வரப்படும் பழக்கம் என்பதற்காகவோ, நமது முன்னோர்கள் சொல்லி வைத்து விட்டார்கள் என்பதற்காகவோ எந்த ஒரு கருத்தையும் நாம் சிந்தித்து தெளிவு பெறாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. மற்றவர்களிடம் இருப்பதை எல்லாம் நம்மிடம் இருக்கின்றனவா என்று பார்க்கிறோமே தவிர நம்மிடம் இருப்பவை எத்தனை பேரிடம் இல்லை என்பதை பார்க்க தவறிவிடுகின்றோம். துன்பங்கள் துரத்தினாலும் சோர்ந்து போகாமல் எதிர்த்து நின்று வெற்றி பெறுவதே தன்னம்பிக்கை உடைய மனிதனுக்கு அழகு.
அளவு கடந்த அன்பினால் வரும் கோபங்களையும் புரிந்து கொள்ளாவிட்டால் அது சில நேரங்களில் பிரிவுக்கு காரணமாக அமைந்துவிடுகிறது. மாற்றம் எங்கிருந்து பிறக்கிறது என்று தெரியாது, ஆனால் ஏமாற்றம் எதிர்பார்ப்பிலிருந்தே பிறக்கிறது. விடையில்லா கேள்விகளும் தீர்வில்லா பிரச்சனைகளும் எல்லோர் வாழ்விலும் உண்டு. புன்னகைத்து கொண்டே கடந்து செல்வதில்தான் உள்ளது சாமர்த்தியம். வாழ்வில் பிறர் ஏமாற்றிய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள். எது முக்கியம், எது தேவையற்றது என்பதை பகுத்து பாருங்கள். அப்படி பார்க்க தெரிந்துவிட்டால் வாழ்வு என்றென்றும் ஆனந்தமே. மனதால் எவ்வளவு பலமானவர்களையும் அளவைக்கும் ஒரே ஆயுதம் உண்மையான அன்பு மட்டுமே. வாழ்க்கையில் தேவையை குறைத்து கொண்டே சமாளித்தால் நீங்கள் புத்திசாலி. தேவையை அதிகரித்து கொண்டு சமாளிக்க முடிந்தால் நீங்கள் திறமைசாலி. பிறருக்கு தேவைப்படும் போது நல்லவர்களாக தெரியும் நாம் தான் அவர்களது தேவைகள் தீர்ந்தவுடன் கெட்டவர்களாகி விடுகின்றோம். ஒருவரின் தேவையை பொறுத்தே உங்களுடன் உறவாடும் நேரம் நிர்ணயிக்கப்படுகிறது. தேவைகள் குறைய குறைய நேரங்களும் தேடல்களும் குறைந்து போகும். விடாமுயற்சி மட்டுமே ஒவ்வொரு தோல்வியிலும் உன்னை புது வெற்றிக்கு தயார் செய்யும். வாழ்வில் சாதனை படைத்த எல்லோருக்கும் சொல்லும் போதே தொண்டையை அடைக்கும் பெரும் சோதனைகள் இல்லாமல் இருக்காது. சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் இங்கு இல்லை. ஒருவர் உங்களை எப்போதுமே குறை சொல்லிக் கொண்டிருந்தால் அமைதியாகவே இருங்கள். பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்குத்தான் சத்தம் அதிகம். காலம் மாறும் என கற்பனையில் காத்திருக்காதே. நீ முயற்சி செய்யாமல் இங்கு எதுவும் மாறாது. காலங்கள் நிற்பதில்லை என்று தெரிந்தும் சில காரணங்களுக்காக உன் பணியை செய்ய தாமதிக்காதே. ஒவ்வொரு நொடியிலும் உன் வாழ்க்கை மாறலாம். காரணம் இல்லாமல் நம் வாழ்க்கையில் எதுவும் நடப்பதில்லை. வெறும் காரணமே சொல்லிக் கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கப் போவதில்லை. எல்லா பயணங்களும் நாம் நினைத்த இடத்தில் போய் முடிவதில்லை. வழி தவறிப்போகும் சில பயணங்கள்தான் நமக்கு வாழ்க்கையின் பல பாடங்களை கற்றுத்தருகிறது. வாய்ப்பை இழந்தோர் வருத்தப்படுகிறார்கள், வாய்ப்பை பெறாதோர் போராடுகிறார்கள், வாய்ப்பை உருவாக்குவோர் வெற்றி பெறுகிறார்கள். பணத்தின் மூலம் நல்ல தோற்றத்தை வாங்கலாம், ஆனால் நல்ல மனித மதிப்புகளை ஒருபோதும் வாங்க முடியாது. அன்பு அனைத்தையும் அழகாக காட்டும், நம்பிக்கை அனைத்தையும் நல்லதாக காட்டும், உழைப்பு அனைத்தையும் உயர்வாக காட்டும், இயற்கை அனைத்தையும் இறைவனாக காட்டும், வாழ்க்கை அனைத்தையும் வாய்ப்பாக காட்டும். உங்களை யார் அவமானப்படுத்தினாலும் கலங்காதீர்கள். சிரித்து கொண்டே செல்லுங்கள். வாழ்க்கை இன்னும் முடியவில்லை என்று. தவறை சுட்டி காட்டாமல் அடிமையாக இருப்பதை விட தவறை சுட்டி காட்டிவிட்டு எதிரியாக வாழ்ந்து விடலாம்.
எதிரில் எதிரிகள் இல்லை என்று கர்வம் கொண்ட நேரத்தில் காலடியிலேயே துரோகிகள் இருப்பதை உணரத் தவறிவிடுகிறோம் நம் வாழ்க்கையில். முதல் முறை விழுந்து விட்டோம் என்று பயந்திருந்தால் மிதிவண்டி ஓட்டக்கூட பழகிருக்க முடியாது. வாழ்க்கையும் அதுபோலத்தான். அடுத்தவன் தவறை சுட்டி காட்டும் போது ஒரு விரல்தான் அவனை நோக்கி இருக்கும், மூன்று விரல் உன்னை நோக்கியே இருக்கும். நீ அதற்கு தகுதியானவன் தானா என்று நினைத்து அவன் தவறை சுட்டிக்காட்டு. உங்களை ஏமாற்றியவர்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு விலகுங்கள். இன்று எனக்கு, நாளை உனக்கு. புலம்புவதால் எதுவும் மாறப்போவதில்லை என்பதை புலம்பி பார்த்த பிறகுதான் புரிகிறது. எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விட்டு விடாதீர்கள். அடிகளை விட அது தரும் வலிகள் அதிகம். பிறகு எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த காயம் ஆறாது. பகைவனை கூட துணிவுடன் எதிர்கொள்ளலாம். ஆனால் இனிக்க இனிக்க பேசி முதுகில் குத்தும் உறவுகளை மட்டும் நம்பாதீர்கள். மனிதனாய் பிறந்த அனைவரும் ஒரு நாள் மண்ணுக்குள் போறவர்கள்தான். அதற்குள் எத்தனை ஆணவம், எவ்வளவு கர்வம். மடிந்த பின் பிறருக்கு நினைவாக நிற்பது நாம் செய்த நல்லது மட்டும்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் ஒரே ஒரு ஆசைதான், நம்மை யாரெல்லாம் தாழ்த்தி பார்க்க நினைத்தார்களோ அவர்கள் முன் தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டணும். நீங்கள் யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றி விடலாம். ஆனால் காலத்தை மட்டும் ஏமாற்றவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அது காத்திருந்து உன் தவறுகளுக்கு பழிவாங்கும். முயற்சி திருவினையாக்கும்.